வணக்கம் friends, home dreams Villupuram YouTube channel David பேசுகிறேன். நீங்கள் பார்த்துற வீடு பார்த்தீங்கன்னா சரவண நகரில் உள்ள வடக்கு பார்த்த வீடு. பக்கத்தில் பார்க்குறீங்க வீடுகள் இருக்குது, பக்கத்தில் வீடுகளை பார்த்துட்ருக்கீங்க. முப்பத்தஞ்சுக்கு அறுபதுங்க பெரிய வீடு பார்த்துட்ருக்கீங்க. வடக்கு பார்த்தது ரொம்ப நாள் கேப் பிறகு இப்போ நான் வீடு ஷூட் பண்ணிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கீங்க. சரவணா நகரில் வடக்கு பார்த்த வீடு முப்பத்தஞ்சுக்கு அறுபது சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. ரோடு வந்து இப்போ போட போகிறாங்க, ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. முப்பத்தஞ்சுக்கு அறுபதுங்க, த்ரீ பிஹெச். பட்ஜெட் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தஞ்சு லட்சம். ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது வீடு பார்க்குறீங்க. வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, அரசு மானியம் உண்டு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. பார்த்துட்ருக்கீங்க வடக்கு பார்த்த வீடு அருமையாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே பார்த்துடலாம். நல்லா ஹைட்டாக ஏற்றி கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கார் பார்க்கிங், நல்ல ஒரு பெரிய ஒரு கார் பார்க்கிங் பார்க்குறீங்க. சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அருமையாக இருக்குது. இந்த கார் பார்க்கிங் அளவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு இருபது. ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா போர் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது அடி போர் போட்டிருக்காங்க. பார்க்குறீங்க. படிக்கட்டில் ஒரு கீழே ஒரு காம்பவுண்ட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு அடி அகலன்றதுனால உங்களுக்கு சைடில் உங்களுக்கு தோட்டம் மாரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அழகாக செடியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், அருமையாக இருக்கும். தோட்டம் மாரி இது பண்ணிக்கலாம். ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது நண்பர்களே. ஃபஸ்ட்டு ரூம் பார்க்குறோம். சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. பார்க்குறீங்க. இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு ஒன்பது. லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, அரசு மானியம் உண்டு. ஃபுல் சேஃப்டி கேட்டு கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது நண்பர்களே. பார்க்குறீங்க. பெரிய பிரம்மாண்டமான வீடு, த்ரீ பிஹெச்சி. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பால் சீலிங் போட்டிருக்காங்க. நல்ல வெண்டிலேஷன் அருமையாக பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. பால் சீலிங் சூப்பராக இருக்குது. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலுக்கு பதிமூணு. பக்கத்துலாம் உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஹேண்ட் வாஷ் பண்ணுற மாதிரி ஒரு சிங்க்கு. இங்கே நீங்கள் கிளாஸ் ஃபிட் பண்ணிக்கலாம். அருமையாக இருக்குது. நல்ல மாடலாக கட்டியிருக்காங்க வீடு பார்க்க, நல்லா கிளாசிக்காக சொந்தத்தில் கட்டின மாதிரி கட்டியிருக்காங்க. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க, மூணு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. வடக்க பார்த்த வீடு, வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடு, தொண்ணூத்தஞ்சு லட்சம், மூணு பெட்ரூம், பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. அருமையாக இருக்குது. இது லோன் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துடலாம். செகண்ட் ரூம் பார்க்குறீங்க, அருமையாக இருக்குது. ரூமுக்கும் பால் சனி கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க. த்ரீ பிஹெச். இந்த பெட்ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாலு. விழுப்புரம் நகராட்சி பகுதியில் நல்ல ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு, முப்பத்தஞ்சுக்கு அறுபது பார்க்குறீங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரவணா நகரில் வடக்கு பார்த்தா வீடு பார்த்துட்ருக்கீங்க. மூணாவது மாஸ்டர், பெரிய மாஸ்டர் பெட்ரூம் பார்க்குறீங்க. வாவ், சூப்பராக இருக்குது. இந்த பெட்ரூமோட மாஸ்டர் பெட்ரூம் அளவு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பதினாறு. இது ஒரு ரெண்டாவது வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது நண்பர்களே. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு சூட்டபுள் ஆகும், அருமையாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஜ்ஜி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு பெரிய காற்றோட்டமான ஒரு கிச்சன் பார்க்குறீங்க நண்பர்களே. வடக்கு பார்த்த வீடு முப்பதுக்கு அறுபது, முப்பத்தஞ்சுக்கு அறுபது, த்ரீ பிஹெச் பார்க்குறீங்க, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிச்சனோட அளவு பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பன்னெண்டு. வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஒரு சிங்க்கு கொடுத்துருக்காங்க, டேப் கொடுத்துருக்காங்க, இங்கே ஒரு காமன் பாத்ரூம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிரில் கொடுத்துருக்காங்க, அருமையாக இருக்குது. இங்கே washing machine point, Indian toilet, shower point கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்தா வீடு சரவணா நகரில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான வீடு, முப்பத்தஞ்சுக்கு அறுபது பார்த்துட்ருக்கீங்க. த்ரீ பிஹெச். பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் லேக்ஸ், தொண்ணூத்தஞ்சு லட்சம். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகோஷியபிள் உண்டு. நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு இந்த வீடு உங்களுக்கு சூட்டபிள் ஆகும், நல்லாயிருக்கும். மூணு பெட்ரூமு. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டம் மாரி கொடுத்துருக்காரு. நல்லா அருமையாக நீங்கள் ஒரு கார்டன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது நண்பர்களே. வீட்டை சுற்றி வீடுகள் இருக்குது, அருமையாக இருக்குது.
சரவணா நகரில் வடக்கு பார்த்த வீடு மூணு பெட்ரூம் உள்ள வீடு பார்த்துட்ருக்கீங்க. லோன் ஃபெசிலிட்டி இருக்குது, அரசு மானியம் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்துட்டு வீடு பார்த்தீங்கன்னா சரவணா நகரில் முப்பத்தஞ்சுக்கு அறுபது த்ரீ பிஹெச், பட்ஜெட் பார்த்தா தொண்ணூத்தஞ்சு லட்சம், விலை நெகோஷியபிள் உண்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.